அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நாங்கள் இந்தியா போயிருந்த போது எடுத்த வீடியோ. நாங்கள் யூஎஸ்லேருந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இந்தியா போயிருந்தோம். அப்போ எடுத்தது தான் இந்த வீடியோ. இது எங்கள் ஊர் ஜெயமங்கலம். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்குது. பெரியகுளத்துக்கு பக்கத்தில் இருக்குது ஜெயமங்கலம்ன்ற ஊர். இங்கே பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்க்குற எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அதில் முக்கியமான ஒன்று இந்த கண்ணுக்குட்டி தான். இந்த கண்ணுக்குட்டியை முத தொடுறதுக்கும் பக்கத்தில் நிற்கிறதுக்கும் ரொம்பவே பயப்பட்டாங்க என்னோட பொண்ணு. அதுக்கப்புறம் நான் தொட்டு தடவி கொடுத்த பின்னாடி அவங்களும் பக்கத்தில் வந்து நின்னாங்க. இந்த கண்ணுக்குட்டிக்கு என் பொண்ணு ஒரு பேரும் வச்சுட்டாங்க. அந்த கண்ணுக்குட்டியோட பேரு முட்டைக்கண்ணு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கண்ணு அவ்வளோ அழகா நல்லா பெரிய கண்ணாக இருக்கிறதுனால ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போவும் என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க, நம்ம முட்டைக்கண்ணை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாமா, இந்நேரம் பெருசாக இருக்குமா, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த முட்டைக்கண்ணுக்கு பக்கத்தில் பாருங்க அவங்க அம்மாவும் உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து பாலெல்லாம் குடிச்சிரும்னு தனியாக கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஆனாலும் அவங்க அம்மா கிட்ட போக பார்த்துட்டே இருக்கு பாருங்க. ஆனா என்னோட பொண்ணுக்கு அந்த கண்ணுக்குட்டியை விட்டு வர மனசே இல்லை. உங்களுக்கு இந்த முட்டைக்கண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.